பசுமை தாயகம் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணிக்கு சிறந்த சுற்றுச்சூழல் பாதுகாவலர் விருது வழங்கப்பட்டது. சென்னையில் பிரவோக் லைஃப் ஸ்டைல் விருதுகள் வழங்கும் விழா தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது. திரைப்படம், வணிகம், கலாச்சாரம், சமூகம், சுற்றுச்சூழல் மற்றும் புதுமை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்குவோருக்கு 2025ஆம் ஆண்டுக்கான விருதுகள் வழங்கப்பட்டன. இதில் பசுமை தாயகம் அமைப்பின் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணிக்கு சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கான சிறந்த சுற்றுச்சூழல் பாதுகாவலர் விருது வழங்கப்பட்டது. விருதை பெற்றுக்கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நமது அன்றாட வாழ்க்கையில் சுற்றுச்சூழலை எவ்வாறு சேர்த்து கொண்டு வருவது என்பதுதான் இன்றைக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாக உள்ளது என்றார். பசுமை தாயகம் சார்பில் அதற்கான நடவடிக்கைகளை கிராமம், நகரம் என்று வேறுபாடில்லாமல் அனைத்து பகுதிகளிலும் எடுத்து வருகிறோம் என்றும் அவர் கூறினார். பாதுகாப்பான பசுமையான உலகை நம் எதிர்கால சந்ததிக்கு விட்டு செல்ல வேண்டும் என்பதே நோக்கம் என்றும் அவர் கூறினார்.
ப்ரொவோக் லைஃப் ஸ்டைல் மேகசின் வந்து சுற்றுச்சூழலுக்காக எனக்கு இன்றைக்கு பசுமை தாயகத்திற்கு விருது அளித்து கௌரவித்தார்கள். லைஃப் ஸ்டைல் என்றாலே வாழ்வியல் என்ற அர்த்தம். அந்த வாழ்வியலில் சுற்றுச்சூழலை எப்படி நாம் சேர்த்து கொண்டு வருவது என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. நம் அன்றாட வாழ்க்கையில் கூட சுற்றுச்சூழல் மேம்பாட்டுக்காகவும் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்காகவும் நிறைய விஷயங்களை செய்ய வேண்டியிருக்கிறது. அதை பற்றியெல்லாம் பசுமை தாயகம் மூலமாக நாம் எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இன்று இந்த தளத்திலும் அதை நாம் பதிவு செய்திருக்கிறோம். கிராமமாக இருந்தாலும் சரி, நகரமாக இருந்தாலும் சரி, யாரையும் விட்டுவிடாமல், ஒருவரையும் விட்டுவிடாமல் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு சுத்தமான, பாதுகாப்பான, பசுமையான ஒரு எதிர்காலத்தை நம் வருங்காலத்திற்கு விட்டு செல்வோம் என்ற ஒரு செய்தியை தான் இந்த விருது வழங்கும் விழாவில் நாம் எடுத்து சென்ற ஒரு செய்தி. பசுமை தாயகத்திற்கும் எனக்கும் சுற்றுச்சூழல் விருது வழங்கி கௌரவித்த ப்ரொவோக் லைஃப் ஸ்டைல் மேகசின் குழுமத்தாருக்கும் டாக்டர் சாம்பால் மற்றும் அஸ்வினி சாம்பால் இருவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த விழாவில் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் ஆளுமைகளுக்கும் விருது வழங்கி பாராட்டப்பட்டது.